நாங்கள் நம்பி வந்தவங்க எங்கே போனோம்? இப்போ நாங்கள் அவருக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தா நான் ஒரு எம்எல்ஏவோ ஒரு ஒரு கவுன்சிலரோ ஏதோ ஒன்று வந்திருப்போம். அவர் ப அவர் பணம் எடுத்த போது பா பாலாபிஷேகம் பண்ணி கற்பூரம் காமிச்சு எவ்வளோ நாங்கள் பண்ணியிருப்போம். ஆ இன்றைக்கெல்லாம் விஜய் அஜித் எல்லாம் விட நாங்கள் எவ்வளோ இதாக பண்ணியிருப்போம். அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் அவர் தாங்க நாங்கள் வச்சோம். கடைசியில் மனுஷன் ஏமாற்றிட்டான். ஒன்று டிஎம்கேல இருந்திருக்கணும், இல்லை ஏடிஎம்கேல இருந்திருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் இங்கே வேணாண்டா சென்ட்ரலுக்கு போகிறேன் பிஜேபி கூட ஜாயின் ஆயிருந்தா உனக்கு த ஒரு எப்படி சொல்ற சிவப்பு கம்பளம் மட்டும் வர வச்சிருப்பான். நீ பயந்து பயந்து ஓடுற, இதாட்டா நாளைக்கு ஏதாவது பண்ணிடுவாங்களோ ஏதாவது செஞ்சிருவாங்களோ, ஏன் பயம்? தப்பு செஞ்சாதான் பயம். நீ எப்போ எதுக்கு வந்திருக்க? மக்களுக்கு சேவை செய்ய வரல, சம்பாதிக்க வந்திருக்க தமிழ்நாட்டுக்கு.
Rajini அவர்கள் வந்து சினிமாவில் வந்து பிரபலமா ஜொலிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக
ஸோ ஆனால் அரசியல் அவரால் எதுவுமே பண்ண முடியல. என்ன ரீசனுக்காக இருக்கும்?
எனக்கு அவரோட டேட் சொல்லு. எனக்கு மாதம் வருஷம் தேவையில்லை, பிறந்த தேதி பன்னெண்டாம் தேதின்னு சொல்லி யூடியூப்பில் வருது.
பன்னெண்டு பன்னெண்டாம் தேதி.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி அவருக்குள்ளும் இல்லாட்டாலும் அந்த நம்பருக்கு உண்டானது உண்மை தானே.
ஆமா,
ஆ அதை பற்றி நான் சொல்கிறேன். அவருடைய ரெண்டு ஒன்று மூணுன்னு வருது. அரசியலில் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. பயந்த சோகம் முதல்ல இந்த நம்பர் வந்து இப்போ சினிமாவில் வந்து அடுத்தவன் தூக்கி விட்டுருவான். இவர் உழைக்க வேண்டாம், இவர் ஹார்ட் ஒர்க் பண்ண தேவையில்லை, கூட இருக்கிறவனே தூக்கி விட்டுருவான். ப்ரொடியூசரு சரி, இவர் வந்து இவருடைய ஸ்பீடு முதல்ல முகவசியம்னு ஒரு ஒரு மனுஷனுக்கு வேணும். இவருக்கு முகவசியம் இருக்குது, அதை வந்து மறுக்க முடியாது. எதை எப்படி பண்ணணும்னு ஒரு தடவை சொல்லிட்டேன்னா காப்பி அடிக்கல கில்லாடி, அதுலேயும் நான் இது குறை சொல்ல முடியாது. அரசியலுங்கிறது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நாலு பேர் விமர்சித்தா நம்ம திருப்பி விமர்சிக்கணும். ஒருத்தன் ஊற்றி ஊற்றி கழுவணும்னு வைங்களேன், நம்ம கழுவி கழுவி ஊற்றணும். அந்த டேலண்ட் எல்லாருக்கும் வராது. இவருக்கு வந்து ஆண்டவன் வந்து பைசா கொடுக்குற அனுபவத்தை கொடுத்துட்டான், பைசா சம்பாதிக்கிற அனுபவத்தை கொடுத்துட்டான், பிறரை விமர்சிக்கிற அளவுக்கு பேசுகிற திறமையை கொடுக்கல. சினிமா அடுத்தவன் சொல்லி கொடுத்து இவர் பேசுறாரே தவிர இவர் சுயமாக பேசுறது கிடையாது. அது மாதிரி இவர் அரசியல் வந்து சுயமாக பேசணும். அந்த அறிவு அந்த ஆற்றலை வந்து கடவுள் இவருக்கு கொடுக்கல. ஏதாவது ஒரு மனுஷனுக்கு சில பேருக்கு ரெண்டு மூணு லக்கு கொடுப்பான், சில பேருக்கு ரெண்டு லக்கு கொடுப்பான். இவருக்கு வந்து ரெண்டு லக்கு கொடுத்துருக்கான். ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா மக்கள்கிட்ட பேர் வாங்குறது. எது பண்ணாலும் சரி வித்தியாசமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாரும் பண்ணுற மாதிரி கிடையாது, இவர் டைப்பே வேறு. அது ஒன்று. ரெண்டாவது கடைசி வரைக்கும் சினிமா நடிச்சிட்டு இருப்பான். கோடி தான் அது. சின்ன யங்ஸ்டர் வந்தாலும் சரி, எவன் வந்தாலும் சரி, சாவர வரைக்கும் சினிமாவில் அவருக்கு வாய்ப்பு உண்டு. அவருக்குன்னு எவனோ ஒருத்தன் மாட்டிடுவான், சிக்கிடுவான், செஞ்சிருவான், செதுக்கிடுவாங்க. இன்னும் அது உண்டு. அரசியல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு வந்தாலும் இவர் பின்னோக்கி போயிடுறாரு. அதாவது ஒரு மாநாடு, ஒரு public மீட்டிங்லாம் போகணும். ரெண்டாவது public சர்வீஸ் பண்ணணும். இவர் வந்து public எந்த ஹெல்ப்பும் பண்ணல. public அவர் வளர்ந்துட்டார், அவர் வளர்ந்தார், ரசிகரை வளர்த்தார், அதெல்லாம் அப்புறம் ரசிகருக்கு என்ன செஞ்சார் அவர்? நம்பி வந்தாலும் துரோகம் பண்ணார். நீ கட்சி ஆரம்பிக்கிற என்ன, சரி ஆரம்பிச்ச ரைட்டு, உன்னை நம்பி நாங்கள் வந்தோம், நாங்கள் அவர் பேட்ச், அவர் அவருடைய பேச்சு நான். ஆனால் அவரை நம்பி நாங்கள் வந்தோம். அவருக்கு அடுத்த நாள் சினிமாவுக்கு போயிட்டாரு. எனக்கு கட்சி வேணான்னு கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு ஒதுங்கிட்டாரு. எனக்கு இனிமேல் சினிமான்ட்டு. அப்போ அவரை நாங்கள் நம்பி வந்தவங்க எங்கே போனோம்? இப்போ நாங்கள் அவருக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தா நான் ஒரு எம்எல்ஏவோ ஒரு ஒரு கவுன்சிலரோ ஏதோ ஒன்று வந்திருப்போம். அவர் ப அவர் பணம் எடுத்த போது பா பாலபிஷேகம் பண்ணி கற்பூரம் காமிச்சு எவ்வளோ நாங்கள் பண்ணியிருப்போம். ஆ இன்றைக்கெல்லாம் விஜய் அஜித் எல்லாம் விட நாங்கள் எவ்வளோ இதாக பண்ணியிருப்போம் அந்த காலத்தில். எம்ஜிஆர் காலத்தில் அவர் தாங்க நாங்கள் வச்சோம். கடைசியில் மனுஷன் ஏமாற்றிட்டான். ஏமாத்துறது நாங்கள் பார்த்தோம். அப்புறம் உனக்கு எதுக்கு அரசியல்? நீ அரசியலை கண்டா பயப்படுற. அடுத்த ஆள் யார் வருவோம் அவங்களுக்கு பார்ப்போம். ஆ அடுத்த சான்ஸ் வந்தது எங்களுக்கு, வந்துக்கிட்டு தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இவர் வந்து பண்ணது வந்து ஒன்றும் வரேன்னு சொல்லணும், இல்லை வரலைன்னு சொல்லணும். வராமல் இருந்தால் ஒரே ஒரே முடிவில் இருக்கணும், ஸ்ட்ரைட் வர. இவர் நம்பி வந்தது எத்தனை பேரோட லைஃப் போச்சு தெரியுமா? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். அதாவது காசு சம்பாதிக்க அரசியலுக்கு வரல இப்போ இருக்கிறவங்க மாதிரி. நாங்கள் அந்த பீரியடில் எம்ஜிஆருக்கு அப்புறம் இவரை நினைச்சது என்னன்னா மக்களுக்கு ஏதோ உதவி பண்ணுவார், மக்களுக்கு சேவை செய்வாருன்னு பார்த்தோம். இங்கே இருக்கிற கம்பெனி ஏதாவது நிறைய கம்பெனிலாம் ஆரம்பித்து மக்களுக்கு தொழில் தொழில் வேலை வாய்ப்பு கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். இவர் எல்லாத்தையும் கொண்டு பெங்களூர் கொண்டு போயிட்டாரு. இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி, இங்கே வீடு மாத்திரம் தான் ப்ராப்பர்ட்டி, வேற ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் அங்கே கொண்டு போயிட்டார். நீ இங்கே இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கம்பெனி நிறைய கம்பெனி நடத்தி நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருந்தேன்னா இன்னைக்கு தமிழன் பொழைச்சிருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீ வந்து வெளியே உன்னை ஜெயிக்க வச்சிருப்பாங்க. இன்னைக்கு எந்த நாட்டுக்காரங்க எந்த ஸ்டேட்டுக்காரங்க வந்து வேலை செய்கிறான்? அவனை வர வச்சது யாரு? உங்களுமே ஆளுக்கு தான். யார் சம்பாதிச்சு இங்கே சம்பாதிச்சு நாங்கள் கஷ்டப்பட்டு ராப்பகலாக வேலை செஞ்சு அந்த வர காசுல ஏதோ ஒரு மன நிம்மதிக்காண்டி சினிமாவுக்கு வரோம். அந்த காசை நீ வாங்கிக்கிட்டு நீ ஃபுல்லாக சில உனக்கு ரைட்டு, எங்களுக்கு என்ன? உனக்கு நாங்கள் துட்டு கொடுத்தோம்ல மக்கள், ஒன்று எங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும்ல. நீ ஏதாவது இலவசங்களோ இல்லை ஏதாவது ஒரு மழை நிவாரணம் வெள்ள நிவாரணம் எதுக்காக நீ கொடுத்தியா? ஒன்றும் தரலையே. யாருக்காவது ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லு, ப்ரூவ் பண்ணு. கேட்டால் அவர் செஞ்சால் வெளியே தெரியாது. கொஞ்சமாவது தெரியணுங்க, கொஞ்சமாக தெரியணும். அதாவது உடம்புல நம்ம ஆடைய வந்து ஃபுல்லாக சுற்றக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கணும், காத்தோட்டம் வேணும்னு சொல்கிறது இல்லையா? அது மாதிரி தான் லைஃப்பில். கொஞ்சமாக நீ பண்ணதை வெளியே சொல்லு, ஒரு முப்பது பர்சன்ட் சொல்லு, எழுபது பர்சன்ட் நீ சொல்ல வேணாம். நீ ஒன்றுமே பண்ணலையே, அப்போ உன்னை எப்படி அரசியலுக்கு கொண்டு வருவோம்? நாங்கள் நாங்கள் பார்த்தோம், வேற வழி இல்லை, தூக்கி அடுத்த ஆள் வாட அப்படி அடுத்த ஆளை கொண்டு வந்திருக்கோம். அடுத்த ஆள் வருவோம், அவனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக செய்வோம். இவரை மாதிரி ஏமாத்துறது இல்லை. அவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கௌரவிச்சது, அந்த கௌரவிச்சதுக்கு இவராவது ஏதாவது ஒரு thanks சொன்னாரா? இல்லையே.
இல்ல, ஆனா நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
இவரு
இப்போ வந்து நடிக்கிறாரு, எதுவும் பண்ணலன்றீங்க.
ஆ
ஆனா நடிக்கிறது அவர் கஷ்டப்பட்டு நடிக்கிறாரு, அவருடைய பணம் அது.
எங்க கஷ்டப்பட்டு கிடையாது, அது ப்ரொடியூசர் முதல் போடுறான், அவனுக்கு தான் வெளியே படம் ஊத்திக்கிச்சுன்னு அவனுக்கு தானே தெரியும்.
அதுதான் ஊத்திக்கிச்சுன்னா இப்ப அவர் தான் ஃபேஸ் பண்ணணும் அதை. சோ வந்து நம்
கண்டிப்பா அது எங்க அப்படி ஏதோ ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஏன் ஏன் படம் படம் ஊத்தாமலாம் முன்னால ஊத்தி தான் இருக்கு.
அவரோட
இதே இது நல்ல டைரக்டர் அவரு, அவருக்கு மாட்டினது சிக்கினது நல்லது, நல்ல ப்ரொடியூசர் சிக்கினது. ரெண்டாவது நேரம் ஒரு மனுஷனுக்கு வரும், அவருக்கு நேரம் இருக்கு. எதுல? சினிமாவில் நேரம் இருக்கு, அரசியல் நேரம் இல்லை, நேரம் வராது. ஒரு நேரத்தில் பயன்படுத்திக்கிறவன் புத்திசாலி, புத்திசாலி இவன் பயங்கர புத்திசாலி, பயங்கர புத்திசாலி, பயங்கர புத்திசாலி, பயங்கர அந்த விஷயத்துல டேலண்ட். ஆனா அரசியல்ல வேஸ்ட்.
படங்கள்ல மட்டும் நிறைய படங்கள், எல்லா படங்கள்லயும் பாத்தீங்கன்னா உழைப்பாளி, நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, கருத்து சொல்ற மாதிரி நிறைய படங்கள்.
வாய சொன்னா வாயால வாய வாயால வடை சொல்ல முடியுமா? முதல்ல வடை வடை எண்ணெயில தாங்க சொல்லணும், வாயால சொல்ல முடியாது.
ஆனா அவர்
சட்டி வச்சு உளுந்த மாவு போட்டு மிளகுத்தூள் போ மிளகு போட்டு கையால ஊற்றி ஊற்றி ஊற்றணும் வடைய. வாயால வடை ஊற்றக்கூடாது. இந்த ஆள் வாயால நிறைய வடை ஊற்றுவான், rajinikanth வாயால நிறைய வடை ஊற்றுவான். சினிமால சொல்லலாம், ஏன்னா நடைமுறைக்கு வரணுங்க. நடைமுறையில் எத்தனை பேர் அவரை வச்சு பொழைச்சான்னு சொல்ல சொல்லு, சினிமா ஆக்டரை சொல்ல சொல்லு. வேற யாரும் வேண்டாம், அவர் கூட நடித்த ஸ்டண்ட் ஆக்டர் எத்தனை பேர் ஆக்சிடென்ட் ஆகி எத்தனை பேர் அடிபட்டிருக்கான், இவர் என்ன கொடுத்துருக்காரு சொல்லு. இங்கேருந்து ரூபாயை கொண்டு போய் பெங்களூர்ல கொண்டு போய் சேர்த்துக்காரே தவிர வேற ஒன்றும் கிடையாது, வேஸ்ட். ரெண்டாவது, எந்த அரசியல் கட்சி கூட தலைவரோட நீ இருக்கிய இல்லையே, ஒட்ட மாட்டேங்கிறிய, போற ஓடி வந்துடுற. நீ அங்க போய் இருந்து அவங்க கூட பழகுனதான் உன்னை அரசியல்ல சேர்ப்பான். நீ பயம் ஏன் பயப்படுற? துணிஞ்சா பேசியா? உன்னை கர்நாடகாரன்னு சொன்னான்ல, இதே எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எடுத்துக்க, மலையாளத்தை நாயா தமிழ்நாட்டுக்கு வந்தாயா, அவனை எவ்வளோ விமர்சனம் அந்த ஆளுக்கு வந்ததுயா, அவன் பிழைக்கல, அவன் பதினாலு வருஷம் அடிச்சு நின்று ஆட்சி பண்ணல. உனக்கெங்க கேள், இங்க இருக்குது கர்நாடகா பக்கத்துல வா, ஆறு யானை விமர்சனம் பண்ணணுங்க. ஒருத்தன் விமர்சனம் பண்ணா முன்னுக்கு வர முடியும்.
ஆனா
என்ன என்ன ஆயிரம் பேர் என்ன ஆயிரம் பேர் சொல்லியிருக்கான், எல்லாத்தையும் மிதிச்சு இன்னைக்கு யூடியூப் சேனல் என் பக்கம் இருக்குது. நான் வச்சது சட்டம், நான் பேசுறது தான் டைலாகு, நான் கொடுக்கறது தான் பே அந்த பேட்டியோட இது.
இல்ல கரெக்ட் தான் ஐயா. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மேடைகள்லயும் வந்து tamil மக்கள் தான் என்ன வாழ வச்சாங்க, tamil மக்களுக்கு தான் என்னோட
அதை தான் சொன்னேன், அதுதான் வாயில வட சொல்றாருன்னு சொன்னேன். என்ன தமிழ்நாட்டு மக்கள் காப்பா அது மட்டும் சொல்லாம வரேன். உன்னை எவன் உன்னை எவன் சீண்டுவான்? எவனும் சீண்ட மாட்டான், சான்ஸே கிடையாது. அப்படி இருந்தா ஏதோ ஒரு கட்சியில போய் ஜாயிண்ட் ஆகி நீ முதல்ல ஜாயிண்ட் ஆயிருக்கணும். தனி கட்சி நீ ஆரம்பிக்கிறதுக்கு யோக்கியதே இல்லாம போயிடுச்சு. நீ யாரு கூட ஜாயிண்ட் ஆயிருந்தீங்கன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கலாம். ஒன்று டிஎம்கேல இருந்திருக்கணும், இல்லை ஏடிஎம்கேல இருந்திருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் இங்கே வேணாண்டா சென்ட்ரலுக்கு போறேன் பிஜேபி கூட ஜாயிண்ட் ஆயிருந்தா உனக்கு த ஒரு எப்படி சொல்ற சிவப்பு கம்பளம் மட்டும் வர வச்சிருப்பான். நீ பயந்து பயந்து ஓடுற, ஏதாட்டும் நாளைக்கு ஏதாவது பண்ணிடுவாங்களோ ஏதாவது செஞ்சிருவாங்களோ, ஏன் பயம்? தப்பு செஞ்சாதான் பயம். நீ எப்போ எதுக்கு வந்திருக்க? மக்களுக்கு சேவை செய்ய வரல, சம்பாதிக்க வந்திருக்க தமிழ்நாட்டுக்கு. இங்கே நல்ல உனக்கு நேரம் உனக்கு நேரம் உச்சத்தில் ஆரம்பத்துலேருந்து, ஆனாலும் கோடி கோடியாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க. இங்கே இருக்கிறவன் படம் எடுக்கிறேன் படுக்கிறேன் படம் படம் எடுக்கிறேன் சம்பாதிச்ச பைசா விட்டுக்கிட்டு இருக்கான். இவன் புத்திசாலி. இவன் எந்த படம் எடுத்தான்னு சொல்லுங்க, ஒரு படம் தான், ரெண்டாவது படத்துல உஷாரு உஷாராயிட்டான். வேண்டாம் இது நமக்கு ரிஸ்க்கு வேண்டாம், இனிமேல் அடுத்தவன்ட்ட போவோம், அடுத்தவன்ட்ட போய் படம் எடுப்போம், நடிப்போம், போவோம்னு போயிடுது. அது இதில் இந்த ஒரு டைலாக் தான் வரும், என்ன வாழ வைத்த த அந்த அதுதான் அவ்வளோதான் வரும்.
tamil மக்கள்.
வேற எதுவும் வேற டைலாக் என்ன பேசியிருக்காரு?
சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் rajini rajini சாரோட ஒரு தனிப்பட்ட ஒரு முறையில நீங்க ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்றீங்க? இது அது அப்படின்ற வெகுளி.
என்ன என்ன சொல்றேன்னா வெகுளின்னு சொல்லுவேன், அவ்வளோதான். வெகுளி வெகுளி உனக்கு ஒன்னே ஒன்று புரிஞ்சிக்க தெரியல, அப்போ நீ எப்படி அடுத்தவங்க புரிஞ்சுப்ப?
ஒன்னே ஒன்று புரிஞ்சிக்க தெரியல, அவ்வளோதான்.